உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு 15 இருந்து 20 தொலைபேசி எண்கள் உங்களுடைய நோட்டுக்கு வரப்போகுது. இவர்கள் அனைவருமே ஒரு எக்ஸ்போர்ட்ஸ் அண்டு இவங்க எல்லாருக்குமே என்டையர் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கான்டாக்டோட இருக்கிறாங்க, நாலேஜபிளாக இருக்காங்க. ஸோ இவங்களை பயன்படுத்துவது முறையாக சரியாக அவர்களை பயன்படுத்துவது என்பது நீங்க தான். ஆகவே நீங்கள் இவர்களை சரியான முறையிலே பயன்படுத்தணும் என்பதையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். திரு ஜேபி இங்கே வந்துருங்க, அந்த வயர் கொஞ்சம் சாஞ்சி போதும் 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 போதும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்தது இந்த ஹக்கீம் சார் இருக்கும் Common Man YouTube சேனல் அவர்களுக்கும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம்.
யாருக்கும் நீங்க பேசுங்க.
ஆர்டினாவே 6/1 ஒரு மனு போட்டு 30 நாள் வெயிட் பண்ணோம். சார் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நிறையா போட்டுட்டு கூடாது, ஒரு மனு போடுங்க, போட்டு 30 நாள் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் அதனுடைய பதில் வரும். வந்ததுக்கப்புறம் உங்களுடைய பதில் சாட்டிஸ்ஃபைடு இருந்தால் பாருங்கள், இல்லை அப்படின்னா 2J போடுங்க.
நாகராஜ் அண்ணே, அண்ணே வாங்கண்ணே,
2Jல தான் நான் அதிகமாக பார்ப்போம். 2J அப்படிங்கன்னா நீங்கள் எந்த அலுவலகத்தில் போடுறீங்க, அந்த அலுவலகத்தினுடைய கரெக்டாக அதனுடைய என்னென்ன பதிவேடுகள்லாம் பராமரிக்கப்படுறாங்க, உங்களுக்கு தேவையான தகவல் ஒரு 5 கேள்வி இருந்தால் போதுமானது.
வாடா ஒரு சேர் இருங்க இருங்க, காமன் மேன் இருங்க. நாகராஜ் நாகராஜ்
அதிகமாக நம்ம கேட்க தேவையில்லை. உங்களுக்கு தெரியும் என்ன என்ன தகவல் கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது அப்படின்னு. இதான் நம்மளுடைய இது. ஜெயபிரகாஷ், சேலம் மாவட்டம் எலவமலை பச்சைப்புள்ளி கிராமத்தில். நீ என்னை தொடர்புக்குன்னா Saturday Sunday maximum. Mobile number
first WhatsApp பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நேரடியாக பேசணும்.
ஆ கண்டிப்பாக.
சொல்லுங்க
முதல்ல வாட்ஸ்அப் போட்டுருங்க. வாட்ஸ்அப் போட்டுட்டு ஒரு 1 hour 2 hours wait பண்ணி கூட பார்த்து
நாகராஜ்.
9944455406, 9944440406. முதல்ல உங்களுடைய நேமு, என்ன துறை சார்ந்தது, அல்லது நீங்கள் என்ன தனிப்பட்ட முறையில் கேட்குறீங்களா அப்படிங்கிறது வாட்ஸ்அப் போடுங்க. என்ன வரலது நீங்கள் என்ன டாக்குமெண்ட் வச்சுருக்கீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரேஷன் கார்டு அப்படின்னா ரேஷன் கார்டு அப்ளை பண்ணது ஏதோ ஒரு வச்சுருப்பீங்க. ஃபஸ்ட்டு என்னுடைய நம்பரான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
நாகராஜ் நாகராஜ் நாகராஜ்
வேறு யாருக்கும் அனுப்பிட்டு என்னுடைய நம்பர் நினச்சிக்காதீங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்கள் நேமு என்னது, என்ன இதுக்கு முன்னாடி என்ன போட்டிருக்கீங்க, 6/1 போட்டிருந்தா அது டேட்டோட கரெக்டாக போட்டு அனுப்பிடுங்க. அடுத்த 30 நாள் நாங்கள் ஃபாலோ பண்ணிப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து அந்த டேட்டை பார்த்து மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப் போடுங்க. இப்போ ஒரு பட்டா சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டாவுக்கு நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்க, எஃப்எம்இ ஆன்லைனில் எடுத்துக்கலாம். நீங்கள் டாக்குமெண்ட் உங்களுடைய நேமில் தான் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய தரப்பில் என்ன கோரிக்கை இருக்கா அதை கேளுங்க. நீ உங்களுக்கு தெரியும் உங்கள் கோரிக்கை பற்றி ஒரு 5 கொஸ்டின்னு தேவையானதை மட்டும் நோட் பண்ணி போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வலைதளத்தில் இருக்கோம், நிறையா யூடியூப் சேனல் சார் எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே போல் காமன் மேன் சாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். ஹக்கீம் சார் புக்கோலையும் ஒரு டைம் நீங்கள் பாருங்கள். ஓகே, நன்றி.
நம்பர் சொன்னீங்களா?
அது ஜேபி நம்பர் நோட் பண்ணிட்டீங்களா? நோட் பண்ணிக்கங்க. அதாவது நீங்க எழுதக்கூடிய மனுவை அவருக்கு அனுப்பி நீங்க வந்து சரிபார்த்து கொள்ளலாம். அல்லது சனி ஞாயிறு நல்லா குறிப்பு வச்சுக்கோங்க, சனி ஞாயிறுல அவர் வந்து அவரை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கு அடுத்து நம்முடைய தென்காசி மாவட்டம் அருகில் இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டத்தினுடைய பிள்ளை என் அன்புக்குரிய சகோதரர் திரு நாகராஜ் காலையிலிருந்து நம்மோடு இருக்காரு. வழக்கறிஞர் இவர், அவர் ஒரு அட்வொகேட், அவர் வழக்கறிஞர் பணியில பதிஞ்சிருக்காரு. ரெண்டாவது வந்து ஏழை மாணவர்கள் எப்படி மிகப்பெரிய உயர்கல்வி நிறுவனங்கள் IIT, IIM அந்த மாதிரியான பெரிய இன்ஸ்டிடியூட்டுக்கு போறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத ஒரு சராசரி மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு போய் எஜுகேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பல மாணவர்களை கரம் உயர்த்தி விட்டதுல நம்முடைய நாகராஜ் அவருடைய பணி, தமிழ்நாடு விவேகானந்தா சேவை அறக்கட்டளையினுடைய நிறுவனர் அன்பு சகோதரர் நாகராஜ் அவர்கள் உங்களோட ஒரு 2 நிமிடம் பேசிட்டு அவருடைய தொலைபேசி எண் தருவாரு. நீங்க வந்து எல்லோரையுமே அவர்களுடைய நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளணும்னு கேட்டுக்கிறோம். உங்க நேரத்துல அவங்கள பயன்படுத்த நினைச்சீங்கன்னா அது வேலை நடக்காது என்பதை நான் பதிவு பண்றேன்.
அண்ணா, இந்த ஒரு நிமிஷம் அந்த நோட்டை எடுத்து நீங்கள் மொபைல் நம்பர் நோட் பண்ணுறத கொஞ்சம் நோட் பண்ணி கொடுங்கண்ணா.
அவர் வந்து இப்ப சண்டேலாம் ஃப்ரீயா இருப்பார். இவர் வந்து திங்கள் முதல் வெள்ளி வரை ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் போய் காலையில பேசிக்கிட்டு இருப்பார். ரொம்ப முக்கியமான வேலை பண்றாரு.
மொபைல் நம்பர் சாரோடது ஜெயபிரகாஷ் நம்பர் நோட் பண்ணியிருந்தா
மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிமையான மதிய வணக்கம்.
ஏதாவது ஒரு பேஜில் நோட் பண்ணுங்க, உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்.
என்னுடைய பெயர் ஏற்கனவே சொன்னாங்க, நாகராஜன், தென்காசி மாவட்டம். உங்களுக்கு இதில் மனு எழுத இதே மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொடர்பு எண் 790 486 22 29. அதேபோல் உங்களுடைய குழந்தைகள் உயர்கல்வி படிப்பதற்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், அதாவது மத்திய அரசு நிறுவனத்தில் நீங்கள் படிக்கணும், IIT, NIT, triple IT, NDA, national defence academy, இதே மாதிரி இதில் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இதுக்கு மத்திய அரசு ஒரு 80 வகையான தேர்வுகள் வந்து நடத்துகிறாங்க. அந்த தேர்வை நீங்கள் வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா நல்ல தரமான கல்வி செலவு இல்லாமல் நீங்கள் என்ன செய்யலாம், படிக்கலாம். இது எல்லா தரப்புக்குமே பொருந்தும்.
உட்காருங்க,
இது 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் கிடையாது. இது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலம் நீங்கள் என்ன செய்யலாம், தேர்வு செய்யலாம்.
நீங்கள் உட்காருங்க.
ஒரு குடும்பத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அதில் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னுடைய குழந்தைகள் கல்வியில சிறந்து வழங்கணும். ஒரு குடும்பம் முன்னேறிச்சு அப்படின்னா அந்த கிராமம் முன்னேறும். அந்த கிராமம் முன்னேறிச்சுன்னா அதில் இருக்க வட்டம் முன்னேறும். அந்த வட்டம் முன்னேறிச்சுன்னா அப்படியே படிப்படியாக மாவட்டம், நாடு, அப்படிங்கிறத முன்னேற்றம் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ கல்வி அறிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை உங்கள் குழந்தைகளுக்கு தொடர்ந்து கொடுங்க. நல்ல கல்வி நிறுவனங்களில் படிக்க வைங்க. படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஏகப்பட்ட சலுகைகள் கொடுக்கிறது. அந்த சலுகைகள் அத்தனையும் தெரியணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் RTI சம்மந்தமாக உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். கண்டினியூவாக கால் பண்ணாங்க. ஒரு திருப்பு கால் பண்ணுங்கள், எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பருக்கு 6 மணிக்கு மேலே கண்டிப்பாக தொடர்பு கொள்வோம். தொடர்பு கொள்ளாமல் இருக்க மாட்டோம்.
டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சும்மா போயிட்டு வெளியே வந்துருங்க.
நம்பர் வந்து 790
போங்க போங்க.
486 22 29. நாகராஜன், தென்காசி மாவட்டம்.
ஞாயிற்றுக்கிழமை பாலா போங்க போங்க போ சித்திரை. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ணணும்னு சொல்றாரு.
அழகாக பண்ணலாம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபோனே பண்ணணும்.
ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ணணும்னு சொல்லுங்க. ஏன்னா நம்ம குரூப் பேரே ஞாயிற்றுக்கிழமை குரூப் தான். ஆமா, ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம வேலைகளே. இப்போ வந்து நம்ம அறிமுகங்கள் நடந்துகிட்டு இருக்கு, சில தொலைபேசிகள் தந்துகிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து என்னுடைய அருமைக்குரிய அண்ணன் ரெண்டு அண்ணங்க பேச இருக்காங்க. குறிப்பா நம்முடைய பாதிக்கப்பட்டோர் கழகத்துடைய கணேசன் அண்ணன் பேச இருக்கிறாங்க. அதே போல என்னோட அருமை அண்ணன் அண்ணாதுரை. RTI போட்டு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லித் தரதுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து நம்ம அண்ணாதுரை அண்ணன் அவங்க தான் பேச இருக்கிறாங்க.